வர வர Siragadikka Aasai ரொம்பவே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்கள நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கதை அப்படின்ற விஷயத்தை தாண்டி புதுசு புதுசாக ஸ்டோரி வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த ஸ்டோரியும் பெருசாக நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ சிந்தாமணி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் ஓரம் கட்டி வச்சுட்டு கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் நம்ம முத்து ஒரு பயங்கரமான திட்டம் போடுறாரு. அதற்கான ஐடி கார்டு, கோட்டு, சூட்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் அவர் சொல்கிறாரு. எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. செல்வம், சுருதி, ரவி அண்ட் நம்ம முத்து. ஸோ இவங்க எல்லாரும் 4 பேரும் சேர்ந்து ரெடி ஆயிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வீட்டுக்கு ரைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு கால் பண்ணி பார்வதியை வந்து சிந்தாமணியை எங்கேயும் போக விடாமல் அவங்க வீட்டிலே லாக் பண்ணணும். ஏன்னா சிந்தாமணி அதே இடத்துல இருந்தாங்க அப்படின்னா இவங்க யார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ட் அவங்களுக்கு இருக்கிற பொலிட்டிக்கலை பயன்படுத்தி இது உண்மையிலே வருமான வரித்துறையிலேருந்து தான் வந்திருக்கிறாங்களா அப்படின்ற விஷயத்த எளிமையாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால அவங்க இங்கே இருக்கிறது அது முத்துவுக்கு அவரோட பிளானுக்கு வந்து இடைஞ்சல் அப்படின்றதுனால அங்கே பார்வதிட்ட ஏற்கனவே பேசி அங்கே ஒரு ட்ராமா போட்டு எப்படியாவது சிந்தாமணியை இங்கே இருக்க வச்சிருங்க, மிச்ச வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்வதியும் ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோடு இவ்வளோ தாங்க நடந்திருக்குது. அண்ட் நாளைக்கு எபிசோடில் பார்வதி தான் எடுத்த உடனே காட்டுறாங்க. பார்வதி சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், ஸோ இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் அட்டன் பண்ணீங்க, ஒரு பூஜைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூஜையை நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் குமியும், இதுக்கப்புறம் ஆர்டரு ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு வரும், இப்போ வந்து ஆர்டரை காட்டியும் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்க. இங்கே தான் அங்கே சிந்தாமணி கீழே விழுகிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்னா அப்படியே பேயாக பறந்துட்டு வர்றாங்க இல்லையா. ஸோ அதனால இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இப்படி ஒரு பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே அப்படியா நான் உடனே வந்து கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இந்த பக்கம் வர்றாங்க. அப்போ சிந்தாமணிக்கு தோணுது, என்னடா அது ஏதோ சம்திங் ராங்காக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி தோணுது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபங்க்ஷன் பூஜை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. அண்ட் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்பிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க அங்கிட்டு போயிட்டாங்க. அண்ட் நம்ம மீனா, முத்து, ஸோ இவங்க டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க டீம் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க. மீனா வரல, மீனாவை தவிர்த்து மித்த 4 பேரும் வந்திருக்காங்க. கிளம்புறாங்கன்னா அங்கே நாங்கள் வருமானத்துறை வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து, செல்வம், சுருதி அண்ட் ரவி இவங்க 4 பேரும் உள்ளே போக அங்கே இருக்கிற ரவுடிகள் அவங்க யாரும் படிக்கலை அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இல்லை நீங்கள் சொத்து குவிப்பு அதிகமாக செஞ்சு வச்சிருக்கீங்க, உங்கள் வீட்டை சோதனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடியாது, எங்கள் அக்கா கிட்ட கேட்காம நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், இருங்க எங்கள் அக்காவுக்கு நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சுருந்தி இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஆஃபீஸர் இருக்கிற நீ ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, what the nonsense, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப ராங், முதல்ல அவங்ககிட்ட இருக்கிற ஃபோன் எல்லாத்தையும் சீஸ் பண்ணுங்க, இது வெரி ராங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஃபோன் எல்லாத்தையும் ரவி வாங்குறாரு. ஃபோனை கொடுப்பா, ஃபோனை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரவி செல்வம் 2 பேரும் ஃபோனை வாங்குறாங்க. இவங்க 4 வார்த்தை இங்கிலீஷ் பேசவும் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றது புரியல.
அண்ட் இப்போ உள்ளே இறங்கிட்டாங்க. இவங்களுக்கு எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல சிந்தாமணிக்கு. உள்ளே இறங்குனா உள்ளே போய் தேடுறாங்க, பணம் எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. அண்ட் ரவி வந்து அப்போ தான் வந்து கேட்குறாரு. அவருக்கு சந்தேகத்தை பாருங்க, சரிடா இதில் எந்த பணம் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட வந்து கேட்க, டேய் ஒரு மஞ்சள் துணியில் கட்டியிருக்கும், மொத்தம் அதில் ஒரு 5-6 கெட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவ்வளோதானா, சரி நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வீடெல்லாம் போகிறாங்க, போய் தேடி பார்க்குறாங்க. பட் பெருசாக எதுவுமே கிடைக்கல. என்ன எங்கே வச்சிருப்பாங்க, ஏன்னா திடீர்னு இன்னொருத்தவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்க பணத்தை எங்கே வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லையா. ஸோ அதனால முத்து வந்து தட்டோடிட்டு வர்றாரு, எங்கே இருக்கும் பணம், ஏன்னா அது மீனா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச பணம். மீனா மட்டும் கிடையாது, அதில் வந்து முக்கியமாக சீதாவோட பணம் இருக்குது, அது போக அருண்குமாரோட பணம் இருக்குது. இவங்க எல்லாரும் சேர்ந்து மீனாவை தூக்கி விடணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ ஹைக்கு கொண்டு வந்து இவ்வளோ பணத்தை வந்து சேமித்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து எவ்வளோ முக்கியமான பணம் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ முத்துவும் பார்த்தீங்கன்னா தேடுறாரு தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் வந்து தோய்ந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இந்த முறை தப்பாச்சு அப்படின்னா மீனாவோட மனசு உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து தேடுறாரு. கடைசியாக ஒரு வழியாக பணம் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம முத்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அந்த பக்கம் சிந்தாமணி பூஜைக்கு போனவங்க திடீர்னு வண்டியை திருப்படா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவங்க இப்போ சிந்தாமணி சீக்கிரமே வரப்போறாங்க, அதுக்குள்ளே அந்த பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இங்கேருந்து கிளம்பணும். ஸோ அதுக்கு என்ன சொல்லிட்டு கிளம்ப முடியும் அப்படின்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. ஓகே, உங்கள் பேரில் எந்த தப்பும் கிடையாது, ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, அதனால நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு இவங்க 4 பேரும் சிந்தாமணி வர்றதுக்குள்ளே அடிச்சு பிடிச்சி, ஏன்னா பணம் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க, எடுத்துட்டாங்க. ஸோ சிந்தாமணி வர்றதுக்குள்ளே அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்போ இங்கே இருந்த ரவுடிகளுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா திடீர்னு 4 பேர் வந்தாங்க, பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அக்கா கிட்டேயும் ஃபோனை கொடுத்து ஃபோன் பண்ணி சொல்ல முடியல, என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க கையில் ஃபோனை கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி, அக்கா இங்கே வாக்கா, சிபிசிஐடியிலேருந்து ரைடு வந்திருக்காங்க, அவங்களுக்கு வருமான வரித்துறைன்னு கூட சொல்ல தெரியல, அதுக்கு பதில் சிபிசிஐடியிலேருந்து ரைடு வந்திருக்காங்கக்கா, வந்து என்ன ஏதுன்னு பாருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்ல உடனே சிந்தாமணி சிபிசிஐடியிலேருந்தா நம்ம வீட்டுக்கு எதுக்கு அது வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து பார்த்தா இங்கே எல்லா துணியும் கலைஞ்சிருக்குது. மீனா கிட்ட இருந்து அடித்த பணம் அங்கே இல்லை. ஸோ சிந்தாமணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏன்னா கஷ்டப்பட்டு மீனா கிட்டேருந்து அந்த பணத்தை எடுத்தாங்க. சிந்தாமணியை பொறுத்த வரைக்கும் மீனாவோட பணம் அவங்களுக்கு தேவையான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களுக்கு தேவை அந்த ஆர்டர். ஸோ அவங்களுக்கு அந்த பெருசாக கிடையாது. ஸோ அதனால் பணத்தை வந்து இவங்களே எப்படியாவது அங்கே சுற்றி இங்கே சுற்றி மீனா கிட்ட கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு ஒரே அலைச்சல், மன உளைச்சல், என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது பண்ணது யார், எப்படி மீனாவோட பணம் மட்டும் காணாமல் போகும், மித்த எல்லா பணமும் நகையும் இருக்குது, ஆனால் மீனாவோடது மட்டும் is missing. So என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அதே நேரம் மீனா கால் பண்ணுறாங்க. நீங்கள் யோசிக்கவே வேணாம், நான் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, என்ன சிந்தாமணி நல்லா இருக்கிறீங்களா, என்னை ஆர்டர் எடுக்க விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க, பட் அதை செஞ்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பக்கம் சிந்தாமணி இருந்துக்கிட்டு, என்ன கண்ணு என்ன பேசுகிற, நான் இதுக்கு உன்னை தடுக்க போகிறேன், நீ பாட்டுக்கு ஆர்டர் எடு, நீ லேட்டாக வந்து அப்படின்னா நான் பொறுப்பா, உனக்காக கடைசி நிமிஷம் வரைக்கும் கண்ணு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கண்ணு, ஆனால் நீ தான் கண்ணு வரல அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா இருந்துக்கிட்டு, இந்த பாருங்கம்மா நீங்கள் சும்மா நடிக்காதீங்க, எல்லா விஷயமும் கலைஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வேஷம் போட்டு நடித்து எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு சிந்தாமணி இருந்துக்கிட்டு என்னம்மா என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து உங்கள் வீட்டுக்கு ஆட்கள் வந்திருப்பாங்களே, அது வேற யாரும் கிடையாது, என்னோட கணவர் தான். நீங்கள் எதுக்கும் பதறாதீங்க, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பைசாவை கூட அவர் எடுக்கலை, அதுக்கு பதிலாக என்னோட பணத்தை மட்டும்தான் அவர் எடுத்திருக்காரு. ஒருவேளை உங்கள் பணம் ஏதாவது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து அவர்கிட்ட கேட்குறேன் எங்கே எடுத்து வச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் பணத்துக்கு நாங்கள் ஆசைப்பட மாட்டோம், எங்களோட பணம் தான் எங்களுக்கு வேணும், அது எங்களுக்கு கிடைச்சிருச்சு சரியா, உங்கள் பணம் அங்கேயே தான் பத்திரமா இருக்கும், அதை குறித்து நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்குன்னா கோவம் இன்னும் மட்டும் கிடையாது, என்னடா அது நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இப்போ வந்து மீனா பணத்தை வந்து அவங்க பணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம பணத்தை எடுத்துகிட்டு நம்ம பசங்கிட்டே ஆட்டம் காமிச்சு போயிருக்காங்க, நிச்சயமாக இவங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது, இவங்களை நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் கோவம் படுறாங்க. ஆனால் அது சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பரவாயில்ல கண்ணு, பணம் தானே எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு தேவை ஆர்டர், அது வந்துருச்சு, ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் எஃபர்ட் போட்டேன், உன் பணம் எனக்கு வேணாம், அடுத்தவங்க காசு எனக்கு தேவையே கிடையாது கண்ணு, ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்கு தேவை ஆர்டரு, ஆர்டருக்காக நான் என்ன வேணால் செய்வேனே தவிர்த்து உன் பணத்துக்கு நான் என்றைக்கு நான் ஆசைப்படவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ மீனா இந்த இடத்துல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது நிரந்தரமான வெற்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் மீனாவுக்கு இப்போதைக்கு ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் கிடச்சிருக்குது, அதுவும் இந்த விஷயத்தில். ஸோ இதை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிட்டாங்களே அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஏன்னா இதை வச்சு இன்னும் ஒரு வாரத்துக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக இதே கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும், கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு இதை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சாங்க பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அப்பாடா இவ்வளோ சீக்கிரமாக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட், இவ வந்து சாதாரண ஆள் கிடையாது, நிச்சயமாக இவ வந்து ஏதோ பெரிய பிளானோட தான் இருக்கிறா, அதனால இவகிட்ட இனி மோதும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மீனாவுக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு, அவங்க வளரணும் அப்படின்னா என்ன வேணா பண்ணுவாங்க, என்ன பிரச்சனைனாலும் கொடுப்பாங்க அப்படின்றத மீனா புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அப்போது பணம் யார் கொண்டு போகிறா? நம்ம மீனா கொண்டு போகிறாங்க. இந்த விஷயம் எப்படி சிந்தாமணிக்கு தெரிய வந்தது? அதை தானே கண்டுபிடிக்கணும். இவங்க வந்து ஆளை வச்சு யாரையும் ஃபாலோ பண்ண போகிறது கிடையாது. அப்படி ஃபாலோ பண்ணால் கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து மீனாவை பிடிச்சி மீனா கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கிறதுக்கான அவ்வளோ வாய்ப்பு கிடையாது. அப்போது வீட்டில் உள்ள யாரோ ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அது யார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்குதா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி சிந்தாமணி கூட டைப் வச்சுக்கிட்டு யார் இங்கே வேலை பார்த்தா வீட்டில்? அப்போ வேலை பார்த்தது நம்ம விஜயா தான். ஸோ அப்படி இருக்கும்போது மீனா வந்து விஜயா இருக்கும்போதே போய் நான் பணம் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் மாமா, நான் ஆர்டர் எடுக்க போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறது அவங்களோட முட்டாள்தனம். விஜயா இந்த மாதிரி வேலை பார்த்துருந்தும் திரும்பவும் அவங்க முன்னாடி போய் சொல்லிட்டு போகிறது அவங்க பண்ணுற ஒரு மிகப்பெரிய தப்பு. தப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு இவங்க யார் மேலே கோவப்படுறதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது. அப்போது அடுத்து கண்டுபிடிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யார்? யாரோ ஒரு ஆள் நம்ம வீட்டிலேருந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியும். அப்போது அந்த விஷயத்த சொன்னது யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக நான் கண்டிப்பாக முத்து முயற்சி பண்ணுவார். நம்ம மீனா முயற்சி பண்ணுறாங்களோ இல்லையோ, முத்து அண்டு சுருதி கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும். ஏன்னா யாரோ ஒரு ஆள் வேணுக்கும்னே பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. இது வந்து தெரியாமல் நடந்த சம்பவம் மாதிரி அவங்களுக்கு தெரியல. யாரோ ஒரு ஆள் வேணுக்கும்னே பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை இதோட முடிக்க மாட்டாங்க. அந்த ஆள் யார், யார் இதை பண்ணுனது, ஏன் பண்ணுனாங்க, எதுக்கு பண்ணுனாங்க அப்படின்ற விஷயத்த நிச்சயமாக கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அவங்களோட வேலை அதுதானே. அவங்களோட வேலை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த விஷயத்தை பண்ணது யார் அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தண்டனை, விஜயா பொறுத்த வரைக்கும் விஜயாக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. ஏன்னா வாங்கி கொடுத்தாலும் அது வேஸ்ட்டு தான் வச்சுக்கோங்களேன். அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவங்கள வீட்டில் யாரும் பனிஷ் பண்ண போகிறது கிடையாது. கொஞ்ச நாள் விஜயா வந்து பார்வதி வீட்டுக்கு போவாங்க. அங்கே போனோன்னு எல்லாரும் போய் அம்மாவை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாமலையும் போய் கூட்டிகிட்டு வருவார். இதுதானே இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால விஜயாவுக்கெல்லாம் பெருசாக எந்த தண்டனையும் கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ வரைக்கும் விஜயா பல தப்புகள் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதுவும் மீனா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தப்புகள். அவங்க பண்ணுறது எல்லாமே மீனா விஷயத்தில் தப்பு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா ரோஹிணி முன்னேறது கூட அவங்க வந்து தாங்கிக்கிடுவாங்க. மீனா முன்னேறதை மட்டும் அவங்களால அக்செப்டே பண்ணிக்க முடியாது. அதை அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. ஏன்னா மீனா மேலே அப்படி என்ன வன்மம், அப்படி என்ன வெறி, எதுக்காக மீனா வந்து இவ்வளோ தூரத்துக்கு பகைக்கிறாங்க, மீனா அப்படி என்ன இவங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, மீனாவை எக்காரணத்து கொண்டு முன்னேற விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா மீனா முன்னேறிட்டாங்க அப்படின்னா நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆளும் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் சொல்லி கொடுக்குறாங்க. மீனா முன்னேறிட்டா உன்னை மதிக்க மாட்டா, அப்புறம் உன் பக்கமே இருக்க மாட்டா, அவள் இப்பயே உன்னை சரியாக மதிக்க மாட்டா, அவள் முன்னேறிட்டா உன்னை எப்படி மதிப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கெடுதலான விஷயங்களே அவங்களுக்குள்ள திணிச்சு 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 அவங்கள ஒரு வில்லியாவே மாற்றிட்டு வர்றாங்க. அவங்க இதுக்காகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வில்லியாவே மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சுத்தமான வில்லியாக வந்து அவங்க கன்வெர்ட் ஆயிட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது இதுக்கப்புறம் இவங்க பண்ண போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா கிட்ட இருக்கும்போது அவங்க வந்து எந்த ஒரு உண்மையும் சொல்லக்கூடாது. ஏன்னா விஜயா எவ்வளோ கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவாவது அவங்க தெரிஞ்சுக்கிறணும். விஜயா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாத விஷயத்தில் மூக்கு நுழைச்சி நிறையா பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதை வந்து ஸ்டாப் ஆகும் இந்த பிரச்சனை. ஸோ அவங்க புரிஞ்சுக்கிடல அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரச்சனை ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மேலும் மேலும் இது வந்து ஒரு பிரச்சனையாக தான் மாறிக்கிட்டு இருக்கும். அண்ட் இவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதை அவங்க தடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால மீனா இதுக்கப்புறம் நம்ம விஜயா கிட்ட, சிந்தாமணி கிட்ட ஜாக்கிரதையாக இருக்காங்களோ இல்லையோ, விஜயா கிட்ட கண்டிப்பாக ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை விட சிந்தாமணியை விட யார் ரொம்ப கேவலமானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா தான். ஏன்னா விஜயா பண்ணுற விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. விஜயா பண்ணுறது முழுக்க முழுக்க கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கேவலமான விஷயங்களை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா நல்லா இருக்கக்கூடாது, அதுதான் அவங்களோட நோக்கம். மீனா நல்லா இருந்தால் அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. மீனா மேலே அப்படி என்ன வன்மம் அப்படின்னு சொல்லி தெரியல. பட் மீனா மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துட்டாங்க, கொஞ்சம் வந்து சந்தோஷமாக இருந்துட்டாங்க, அல்லது அடுத்த லெவலுக்கு முன்னேறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை விஜயாவால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாது, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது எப்படி அவரை முன்னேற போச்சு, ஸோ அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு வன்மத்திலே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வன்ம குடோன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. அதனால் முத்துவாக இருக்கட்டும், மீனாவாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் அவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், விஜயா கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் இங்கே பிரச்சனை. விஜயா வந்து ஒரு சாதாரண ஆளே கிடையாது, எவ்வளோ கேவலமான பிறவி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது விஜயா கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது அது அவங்களுக்கு தான் நல்லது. இல்லை அப்படின்னா எப்போ வேணால் விஜயா வந்து கவுத்தி விடுவாங்க. இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சு எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுமா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நோக்கி எதை நோக்கி போகுது அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, மீனா இதுக்கு கிடச்சிருக்கிறது ஒரு சரியான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை மட்டும் அவங்க சரியாக பயன்படுத்திக்கிறணும். இனிமேல் நம்ம விஜயா விஷயத்தில் அவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே நல்லது. அதை தாண்டி மீண்டும் மீண்டும் அவங்க வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத மீனா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் மீனா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்றத நம்பலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுருதி தான். சுருதி வந்து அழகாக சூப்பராக ஒரு விஷயம் பண்ணாங்க. ஆனால் அப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நினச்ச விஷயங்கள் பல விஷயங்கள் நடக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்க கஷ்டப்பட்டு சில விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க, ஆனால் அவங்க நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. ஸோ ஆனாலும் இருந்தாலும் மீனாவுக்காக இன்னும் பயங்கரமாக அவங்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக மீனாவுக்காக அவங்க என்ன விஷயம் வேணால் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கே நல்லா தெரியும் எபிசோடு வந்து ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்குது. ஆனால் சில லேக் இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மாதிரி லேக் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கதைக்குள்ளே போனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரோஹிணியை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. ரோஹிணியை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டாங்க. அவங்க வந்து ஏன் கேரக்டர் இருக்குது, எதுக்கு அந்த கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை தூக்கி ரொம்ப ஒரு மூலையில் வச்சுட்டாங்க. அந்த கேரக்டர் இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. முழுக்க முழுக்க ரோஹிணியை சுற்றி தான் கதைக்களம் நகர்ந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணியை வந்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு ரோஹிணி யார் அப்படி, ஏன்னா நமக்கே ரோஹிணி மறந்து போயிருக்குது, மறந்து போயிரும் போல அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம். யாரா ரோஹிணி, ஏன்னா இதுக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி விஷயங்கள் வந்து பெருசாக ஒன்றும் எடுபடலை. ஆனால் இதுக்கப்புறம் ரோஹிணி நிச்சயமாக பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ விஜயா பற்றின விஷயங்கள் வெளியே வந்துருச்சு. அப்போ விஜயாவை யாரும் வீட்டுக்குள்ளே மதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு சரியான ஆள் ரோஹிணி தான், இதுக்கப்புறம் நம்ம எதையுமே இறங்கி செய்யக்கூடாது, எதுவாக இருந்தாலும் ரோஹிணியை வச்சு பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோகிணி தான் இதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனைக்கு சரியான ஆள் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் மீனாவுக்கு தொல்லையெல்லாம் யார் கொடுக்க போகிறா அப்படின்னா ரோகிணி தான் கொடுக்க போகிறாங்க. அண்ட் யார் பின்னாடி இருந்து ஆட்டி வைக்க போகிறா அப்படின்னா அது விஜயா தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து ரோகிணி வச்சு நம்ம டார்ச்சர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மைக்கு அது கிடையாது. அவங்க வந்து உண்மையிலேயே நம்ம மீனாவுக்கு டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்டேயே போய் நீ ஒரு டார்ச்சர் பண்ணணுமா இந்த மாதிரி மீனாவா அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பாடா நம்ம நினச்ச விஷயம் நடந்துருச்சுடா, இப்படி ஒரு வாய்ப்புக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம், இப்போ ஆன்ட்டியே இப்படி ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது ஆன்ட்டி பேர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், ஆன்ட்டிகிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே நம்ம பழியை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனா முத்து நல்லா இருக்கக்கூடாது, அவங்க வந்து நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, விஜயா கூட சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது இவங்களை வந்து நம்ம அட்டாக் பண்ணணும், எப்படியாவது முத்து மீனா வளரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து இல்லை குடும்பத்துக்குள்ளேயே அதுதாங்க பிரச்சனை. வெளியே இருந்து ஒருத்தங்க பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்றது அது வேற. ஆனால் குடும்பத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அது முத்து மீனாவால் ஏற்றுக்கவே முடியாது. முதல்ல எவ்வளோ சீக்கிரம் போகிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. எவ்வளோ சீக்கிரம் இவங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்களோ முத்து மீனா அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு நல்லது. அவங்க இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பட்சத்தில் அது அவங்களுக்கு தான் கெடுதல். அங்கே சுற்றி இங்கே சுற்றி முழுக்க முழுக்க எல்லா பிரச்சனையும் இவங்களுக்கு தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அந்த பக்கம் போயிடுறது அவங்களுக்கு நல்லது. தனியாக வீடு பிடிச்சி போயிட்டாங்க அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷம்தான். அவ்வளோ தூரத்துக்கு அவங்க நிம்மதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக அவங்களோட லைஃப்பை பார்த்துக்கிட்டு அவங்களோட விஷயத்தை பண்ணிட்டு ஸோ அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. அண்ட் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அது அவங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்ப்போங்க எப்படி கொண்டு போக போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம், மீனா இதுக்கப்புறம் விஜயா கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருப்பாங்க அப்படின்றத மட்டும் நம்மளால் அடித்து சொல்ல முடியும். ஏன்னா இந்த முறை அனுபவிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மீண்டும் அந்த தப்பை நம்ம மீனா செய்ய மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை கொஞ்சோண்டு இருக்குது. ரொம்ப இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சோண்டு இருக்குது. பார்ப்போம் நம்ம மீனா திரும்பவும் அதே விஷயத்தை செய்கிறாங்களா இல்லை அப்படின்னா மீண்டும் வந்து பிரச்சனையில் சிக்கிறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். பார்ப்போங்க நம்ம மீனா இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட சிங்கம் மாதிரி கர்ச்சிக்க போகிறேன், நான் சும்மா விட மாட்டேன் மீனாவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து அவங்க அந்த மாதிரி சுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு தேவையும் அவசியமுமே கிடையாது. ஏன்னா மீனாவுக்கு தொல்லை கொடுத்தது முழுக்க முழுக்க சிந்தாமணி தான். சிந்தாமணி முழுக்க முழுக்க தொல்லை கொடுத்துட்டு கடைசியில் வந்து நான் மீனாவை பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. அது 100% ஒரு தப்பான விஷயம். அந்த தப்பான விஷயத்தை நம்ம விஜயாவும் ஆதரிக்கிறாங்க. அண்ட் இது போக அங்கே சிந்தாமணி ஒரு பக்கம், இங்கிட்டு ரோகிணி ஒரு பக்கம், இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மீனாவை வந்து பாரு அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இப்படி பிரச்சனைக்கு நடுவில் தான் நம்ம மீனா இருக்கிறாங்க. எப்படி இதை சரி பண்ணி சமாளித்து மேலே வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, எது எப்படியோங்க இந்த பிரச்சனை அடுத்தடுத்து அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயங்க ரொம்ப தெளிவாக தெரியுது, இதுக்கப்புறம் நம்ம சிந்தாமணியாக இருக்கட்டும் ரோகிணியாக இருக்கட்டும் மீனா கிட்ட மோத போகிறாங்க. மீனா இப்போவாவது வந்து அலர்ட் ஆயிரணும், இவங்க பக்கம் நம்ம போகக்கூடாது அண்ட் அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டா எதிர்க்கணும் அப்படின்றது அவங்க வந்து புரிஞ்சுக்கிறணும். ஸோ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு பிரச்சனை தான் என்னைக்கா இருந்தாலும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம மீனா இந்த விஷயத்தை பண்ணக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஒரு வழியாக நாளைக்கு எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த சம்பவங்கள் அழகாக நடந்தேறி முடிந்து விட்டது. அண்ட் அடுத்து எதை மெயின் பண்ணி கதை களத்துக்குள்ளே போக போகிறாங்க அப்படின்னா விஜயாவை பிடிக்கிறது தான். ஏன்னா இவங்களோட மெயின் குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா தான். இந்த விஷயத்துக்கு பின்னாடி யார் இருக்கிறான்னா விஜயா தான். கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இந்த விஷயத்துக்கு பின்னாடி யார் இருக்கிறான்னா விஜயா தான். விஜயா தான் இந்த எல்லா கேவலமான வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால விஜயாவை பிடிக்கணும், ஏன்னா அதுதானே மெயின் தூணு. இப்போ சிந்தாமணி கூட அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அவங்கள வச்சு பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சால் பிரச்சனை பண்ணுவாங்களே தவிர்த்து அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வரல அப்படிங்கும்போது அது பெரிய பிரச்சனையாக கிடையாது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும், இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அது பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, இவங்க கூடயே இருந்து குளிப்பறிக்கிற ஒரு கேரக்டர். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க தான் முக்கியமான பிரச்சனை. இவங்க தான் நான் முதல்ல வந்து அவங்க வந்து கண்காணிக்கணும், இவங்கள தான் முதல்ல வந்து அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், இவங்க தான் முதல்ல முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ அதனால இவங்க கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது அது அவங்களுக்கு நல்லது. கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து இதோட முடிய போகிறது கிடையாது. மேலும் இது பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுதுங்க, மீனா இதுக்கப்புறம் எடுக்க போகிற முடிவு முக்கியமான முடிவு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா விஜயாக்கு எதிராக செயல்படுறோம், விஜயாவை எதிர்க்கிறோம் அப்படின்னாலே மீனா வந்து ரெடி ஆயிடுறாங்க. ஓகே பார்த்துடலாம் நீங்களா நானா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ரோகிணியும் அதே மாதிரி தான். ரோகிணியும் அவங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க. நான் இவளை வந்து சும்மா விட மாட்டேன், இவளை நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக நான் இவளை பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ரெடி ஆயிருக்காங்க. இந்த பிரச்சனை இதோட முடிய போகிறது கிடையாது, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதுனால இனி அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கூடிய சீக்கிரமே இந்த எல்லா விஷயத்துக்கு பின்னாடி விஜயா தான் இருக்காங்க அப்படின்ற உண்மை நம்ம முத்து மீனாவுக்கு தெரிய வரப்போகுது. அண்ட் தெரிய வந்ததுக்கப்புறம் அந்த விஷயத்தை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி போட்டு உடைக்க போகிறாங்க. அப்போ எல்லாரும் மீனா அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேரும் சொன்ன விஷயத்தை பார்த்து விஜயாவை பார்க்க போகிற தோரணையும் மாறப்போகுது. விஜயாவை இதுக்கப்புறம் யாரும் பெருசாக மதிக்க மாட்டாங்க. முக்கியமாக சுருதி சொல்லவே வேணாம், அவங்கள வந்து ஒரு மட்டமாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. விஜயா தன் தலையிலே மண்ணவாரி போட்டுக்கிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இவங்க எல்லாரும் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. விஜயா, சிந்தாமணி, ரோஹிணி இவங்க யார் வேணா அடுத்தடுத்து பிரச்சனை கொடுக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி நம்ம மீனா முத்து எப்படி சாதிக்க போகிறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது, எப்படி இந்த பிரச்சனையை இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். Thank you for வாட்சிங்.